வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி எம்பியின் பேருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் சிம்மராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் வருமானம், பணம், தனம் இதெல்லாம் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எதுன்னா வந்து கம்யூனிகேஷன் தரப்பில் புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, அதே போல் வந்து கான்ட்ராக்ட் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து தனலாபம் கிடைக்கும். உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தனலாபம் குறைவு தான். வியாபாரிகள் சிறப்பான பலனை அடைவாங்க. புத்திரர்களால் வந்து பூர்வீகத்தினாலேயும் புத்திரர்களாலேயும் நல்ல தனலாபம், நல்ல பேர், குடும்பத்தில் நிம்மதி இவைகள்லாம் கிடைக்கும். மனைவி அனுகூலம் இருக்குதா அப்படின்னா மனைவி அனுகூலம் இல்லை, மனைவிக்கும் அனுகூலம் இல்லை. அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள், பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்பு, இயலாமை இயலாமை காரணமாக மற்றவர்கள் மேல் சீர்வார்கள், பாய்வார்கள், இப்படித்தான் வந்து நடக்கும். சகோதர வகையில், இளைய சகோதர வகையில் தனலாபம், தனப்பிராப்தி இதெல்லாம் கிடைக்கும். அவங்களுடைய இளைய சகோதர வகையில் இந்த மாதத்தில் கொஞ்சம். அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய கம்யூனிகேஷன் தரப்பில் தகவல் தொடர்பு துறை சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய ராசியாதிபதியை சனி பகவான் நேருக்கு நேராக பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய சோம்பேறித்தனம் வரும், படுத்துக்கலாம்னு தோணும். இன்றைக்கி செய்கிற வேலையை இன்றைக்கி முடிக்கணும், அதை கமிட் பண்ணி முடிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. நாளைக்கு முடிக்கலாம் அப்படின்னா வந்து அந்த வேலையினால் வரக்கூடிய லாபங்கள் போயிடும், பிரச்சனைகள் தான் வந்து மேலோங்கும். ஜாக்கிரதை. உடல் உபாதைகள்ங்கிறது வந்து இனம் புரியாத பிரச்சனைகள் வந்து, அதாவது சொன்னமே, அதாவது சோம்பேறித்தனம், அப்புறம் வந்து யாராச்சுக்கிட்ட வந்து யாரையாவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்வி கேட்டோம்னா அது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த உடம்பு சரியில்லைங்கிறது என்ன நோயோ அந்த நோய் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.
யாருக்கிட்டையும் வந்து அவங்களுடைய நோயை கேட்கக்கூடாது. இந்த மாதத்தில் வந்து சிம்மராசிக்காரங்க யாருக்கிட்ட கேட்டோம்னாலும் அந்த நோய் வந்து அப்படியே வந்து இவங்களுக்கு தாக்கமாயிரும். அதுக்கு காரணம்னா நோய் தாக்கிறது கிடையாது, மனசு தான் காரணம். மனசாகப்பட்டது கெட்டு போயிடும். மனசு கெடும்போது இவங்களை பொறுத்தளவுக்கு அவங்க நோய் நம்மளுக்கு வந்துருச்சோங்கிற அந்த ஃபீலிங்கு, அப்போ அந்த நோயும் வந்து சேர்ந்துடும். அதனால் வந்து அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏதாவது சொன்னாங்கன்னா சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு போயிடணும். காதில் கேட்டு அதை மனசில் வச்சுருக்கக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு தகப்பனார் வகையில் அனுகூலம் இருக்குதான்னா அனுகூலம் இல்லைனாலும் தொந்தரவு இல்லைங்க. தகப்பனார், குலதெய்வம் வழிபாடு, தெய்வ வழிபாடுகள், இதுகெல்லாம் பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்கள்னால லாபத்தை லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் பெறலாம். தாயார் ஸ்தானாதிபதி அப்பப்போ வந்து அதாவது வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாதத்தில் தென்படுது. தாயார் வகையில் தனவரவு பண வரவெல்லாம் இருக்கும். அவங்ககிட்ட பணம் தனம் இதெல்லாம் இருக்குது. அவசரத்துக்கு போய் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதே போல் வாகனங்கள், வாகன வசதிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, வாகனங்கள் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை பண்ணும். வாகனங்கள் வந்து அப்பப்போ வந்து இடர்பாடுகளையும் அதுக்கு உண்டான செலவுகளையும் செய்ய வேண்டிய ஒரு அமைப்புகளாக வந்து சேரும். உங்களுடைய குலதெய்வம் வந்து அசைவம் தெய்வமாக இருந்ததுனால், உக்ரமான தெய்வமாக இருந்ததுனால் அந்த குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா பக்கத்தில் கிராம தேவதைகளில் கருப்புராயன், முனியப்பன் இந்த மாதிரி வந்து உக்ரமான தெய்வங்கள் இருந்ததுன்னா அந்த அந்த கோயிலை வந்து வழிபாடு செய்யலாம். அந்த சுவாமியை வழிபாடு செய்யலாம். அந்த சுவாமி உங்களுடைய உங்களுடன் காவலுக்கு வரும். காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்யணும். இதெல்லாம் எதுக்காக செய்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு, புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வந்து சனி பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அப்படிங்கிற போது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வத்தினுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உடலில் வந்து அந்த காலையில் அந்த சூரியனுடைய வழிபாடுனால் சூரிய கதிர்கள் உங்களுடைய உடலுக்கு படும்போது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நோய் நொடிகள் விலகும். இதுக்காகத்தான் வந்து இதை செய்ய சொல்கிறது. காலையில் ஆறு மணி ஆறரை மணிக்குள்ளே வந்து சூரிய உதயத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய இந்த மாதம் சிறப்பான பலன்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.